சிவாய நமஹ. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி 2024 மாலை 5:32 மணியளவிலே குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடாம் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு அவர் பெயர்ச்சி அடைகின்றார். இந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சியினாலே 12 ராசிகளுக்கும் எவ்வாறு அவர் பலன்களை வழங்குகின்றார் என்பதை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். ரிஷப ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் நல்லா தெளிவாக பார்ப்போம். இந்த guru peyarchi 2024 எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். பொதுவாக ரிஷப ராசிக்கு குரு பகவான் அப்படிங்கிறவர் அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதி, 11ஆம் பாவத்திற்கும் அவர் தான் அதிபதி. கஷ்டங்களை கொடுப்பவரும் அவரே, அதை நிவர்த்தி செய்பவரும் அவரே ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு பகவான் முக்கியமான ஒரு காரணகர்த்தா. அவர்களுடைய வாழ்க்கையிலே நடைபெறக்கூடிய பலவிதமான சுபாசுபங்களுக்கு குரு பகவான் ஒரு முக்கியமானவர். அதை நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். குரு பகவான் rishabam எப்படி சுக்கிரன் அவர் அசுர குரு, அது மாதிரி குரு பகவான் தேவகுரு. இந்த தேவகுருக்கும் அசுர குருவுக்கும் எப்போதுமாக ஒரு சண்டைகள் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு வாத்தியாரும் இன்னொரு வாத்தியாரும் ஒரே மாதிரியான வேவ் லென்த்து, ஒரே மாதிரியான கருத்து கொண்டவர்கள். அதனால் பல விஷயத்தில் இரண்டு பேருக்கும் ஒற்றுமைகளும் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பிருகஸ்பதியுடைய அவருடைய பையனான அஜனுக்கு சுக்கராச்சாரியார் தான் நிறைய பாடங்களை சொல்லிக் கொடுக்குறார். அதனால் ரெண்டு பேருக்கும் பல பரஸ்பரம் பல அன்புகளும் இருக்கின்றது. அதனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு பகவான் நன்மைகளை பல வகையிலையும் செய்வார். இருந்த போதிலும் அவர்களுடைய கர்ம பலனை வைத்து கெடுதல்களையும் கொஞ்சம் நிறையவே செய்வார். நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது ரிஷபராசிக்கு இதுவரை பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் 12ஆம் பாவத்திலே இருந்தார். இந்த 12ஆம் பாவத்திலே இருந்த குரு பகவான் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பல விதமான செலவுகளை தந்திருப்பார். ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த சுக்கிரன் குருவினுடைய சாரம் அவங்களுக்கு இப்படி இருக்கிறதுனாலவே பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா எல்லா விதத்திலேயும் தமக்கான ஒரு இடத்தை அவர்கள் உறுதி செய்வார்கள். இந்த ஒரு செயல் செய்தான்னா தனக்குன்னு ஒரு தனித்துவம், இதில் எப்படி செய்ய வேண்டும், இதில் எப்படி செய்தால் இந்த விஷயம் அழகு பெறும், எப்படி செய்தால் நமக்கான ஒரு நல் பெயர் இந்த விஷயத்திலே ஏற்படும் அப்படிங்கிறத நல்லா புரிந்து கொள்வார்கள்.
10 பேர் செய்யக்கூடிய வேலையை இவர்கள் செய்யும்போது ஒரு வித்தியாசமான யுக்தியை கையாண்டு தனக்கான அங்கீகாரத்திலே அதை அவர்கள் ஏற்படுத்தி கொள்ளுவார்கள். எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையிலே இவர்களுக்கென்று ஒரு தனித்துவமான நற்பெயர், தனித்துவமான அடையாளம் இருக்கும். அப்படியான ஒரு விஷயத்தை ரிஷபராசிக்காரர்கள் செய்வார்கள். அதே மாதிரி ஒரு தன்னை அழகுபடுத்தி கொள்வதாக இருக்கலாம், எந்த விஷயமாக இருந்தாலும் தன்னை சார்ந்தவர்களை அழகாக வழிநடத்துவதாக இருக்கலாம் அப்படின்னு பல நற்பலன்கள் நற்பண்புகளை கொண்டவர்கள். அப்படியான அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இதுவரை பார்த்தோம்னா 12ஆம் பாவத்திலே இருந்தார். 12ஆம் பாவத்தில் இருந்த குரு பகவான் உங்களுக்கு பலவிதமான செலவுகளை கொடுத்திருப்பார். அதெல்லாம் நம்ம பார்த்தோம். கொஞ்சம் பொருள் விலையங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதிகப்படியான ஒரு 10 ரூபாய் செலவு செய்ய வேண்டிய இடத்திலே 100 ரூபாய்கள் கூட நீங்கள் செலவு செய்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். அது மாதிரி காரியத்திலே சில முடக்கங்களும் ஏற்பட்டிருக்கும், கால தாமதங்கள் ஏற்பட்டிருக்கும். இதுவரை இந்த குரு பகவான் 12ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால. இப்போது ஜென்மத்திற்கு குரு பகவான் வந்துட்டாரே, அதனால் இதெல்லாம் நிவர்த்தி ஆகிடுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இவைகள் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் சில விஷயங்கள் கொஞ்சம் தொடர்வதற்கும் வாய்ப்பு உள்ளது. பொதுவாகவே ஜென்மத்திலே குரு வனவாசம் என்று சொல்லுவார்கள். அதனால் நீங்கள் அச்சம் கொள்ள வேண்டாம். பொதுவாக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். ரிஷபராசிக்காரங்கள் பொதுவாக முதல்ல நீங்கள் என்ன செய்யணுங்கிறதையும் நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோட எண்டில் என்ன பண்ணால் இதுலேருந்து நிவர்த்தி ஆகலாங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தெளிவாக இந்த வீடியோவை பாருங்கள் முழுசாக. பொதுவாகவே ஜென்மத்திலே வரக்கூடிய உங்களுக்கு குரு பகவான் என்னென்ன செய்வார் அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடிய உழைப்பு, அந்த உழைப்பிற்கு ஏற்ற ஊதியத்தை கொஞ்சம் குறைப்பதற்கு வாய்ப்புள்ளது. அதே மாதிரி சில உடல் உபாதைகளை அதிகரிப்பதற்கும் வாய்ப்புள்ளது. பொதுவாகவே வேலை சார்ந்த உடல் உபாதைகளை இந்த காலத்தில் வருவதற்கு வாய்ப்பு. ஏதாவது ஒரு வேலை பார்க்குறீங்கன்னா அதில் கண் முழிச்சு வேலை பார்க்க வேண்டி வரலாம், அல்லது நீண்ட நேரம் பிரயாணித்து அந்த வேலையை பார்க்க வேண்டி வரலாம், அல்லது வேலை செய்கிறதுனால சாப்பிட முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம், காலத்திற்கு உணவு அருந்த முடியாதனால சில உடல் உபாதைகள் வருவதற்கு அப்படின்னு வேலை சார்ந்த உபாதைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதே மாதிரி ஒரு விஷயம் துவங்குகின்றீர்கள் என்றால் அதற்கு ஒரு தடைகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பொதுவான இந்த குரு பயிற்சியினாலே மேஷராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய சில உபாதைகள். அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். புதிய செயல்கள் துவங்குனீங்கன்னா 2 முறை யோசித்துட்டு அதை துவங்குங்கள். அதுக்குன்னு துவங்காமல் இருப்பதுங்கிறது தவறு. செயல்களை நாம் தயங்கி தயங்கி கொண்டே இருக்க வேண்டும். அதனால் அப்படி செய்யும்போது அதை நன்கு ஆராய்ந்து அதில் ஏற்கனவே இருக்கக்கூடியவர்களிடம் நல்லா ஒரு கருத்துக்களை கேட்டு நல்லபடியாக துவங்குவது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இது மாதிரி வருமானங்கள் குறைவதற்கான வாய்ப்பு உள்ளதுனால வருமானத்தை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். வருமானத்தை உயர்த்துவதற்கான வேலைகளையும் நீங்கள் செய்ய வேண்டும். முதல் விஷயம். அப்புறம் குரு பகவானினுடைய பார்வை அப்படிங்கிறது பொதுவாகவே உங்களுக்கு நல்லதை தான் செய்யும். குரு பகவான் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் சரி, 12ல் இருந்தால் விரயத்தை தராரு, ஜென்மத்தில் இருந்தால் வனவாசத்தை தராரு, அஷ்டமத்தில் இருந்தால் காரிய தடைகளை தராரு, சோர்வுகளை தராரு, அதே மாதிரி 6ல் இருந்தால் கொஞ்சம் பகைகளை தராரு, 4ல் இருந்தால் மாற்றம் அப்படின்னு நிறையா இருந்தாலும் குரு பகவானினுடைய பார்வை நல்லதை தான் செய்வார். பொதுவாகவே பலன்கள் சொல்லும்போது ஜென்மத்தில் இருந்தால் இது, அதே மாதிரி 10ல் இருந்தால் இது அப்படிங்கிற பலன் கிடையாது, எந்த ராசிக்குமே சரிதான். அதில் குறிப்பாகவே ரிஷபராசிக்கு நம்ம குரு பயிற்சி பலன்கள் பார்க்கின்றோம் அப்படின்னா கூட நம்ம அந்த ரிஷபராசிக்கு குரு பகவான் முன்னாடி சொன்ன மாதிரி அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதி, 11ஆம் பாவத்திற்கு அதிபதி, அவர் இப்போ ஜென்மத்திற்கு வருகின்றார். அதனால் என்ன பலன் அப்படின்னு தான் நம்ம சொல்லணுமே தவிர பொது பலன் அப்படிங்கிறது வந்து இந்த ஜென்ம கோச்சார அமைப்பில் அதை நம்ம சொல்லும்போது இதையும் நம்ம சேர்த்து தான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் அவருடைய பார்வையினாலும் பல நன்மைகளை வழங்குகிறார். அதில் குரு பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானாதிபதியாக இருந்து 1ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய ஜென்மத்திற்கு வருகின்றார் அல்லவா? அதனால் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பல நன்மைகள் வருகின்றது. என்ன அப்படின்னா, வெகு நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்கலாம், அல்லது வந்து வேறு ஏதாவது இருந்த வழக்குகள் இருந்தால் உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் இருந்த ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். அந்த பிரச்சனை அல்லது சொத்து தகராறு, பூர்வீக பிரச்சனைகள், பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய சங்கடங்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலத்திலே ஏதாவது வேறு ஏதாவது வில்லங்கம், ஒரு பட்டா கிடைக்காமல் பிரச்சனை ஏற்படுவது, தேவையற்ற காலதாமதம் ஏற்படுவது அப்படின்னு இருந்ததுன்னா இப்போ ஜென்மத்திலே குரு வரக்கூடிய அந்த சமயம் அப்படிங்கிறதுனால அவைகள் சுமூகமாக முடிவடையும், அவைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். அதுதான் முக்கியம். முடியறந்தா மட்டும் போராது, உங்களுக்கு அது சாதகமாக இருக்கணும் இல்லைங்களா? உங்களுக்கும் அது சாதகமானபடி வருவதற்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி 11ஆம் அதிபதி 1ல் வருகின்றபடியினால ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொழில், ஏதாவது ஒரு ஆர்டர் எடுத்து செஞ்சுருப்பீங்க, ஆனால் அவங்கள்ட்டேருந்து உங்களுக்கு பல நாட்களாக பணம் வராமலேயே இருந்திருக்கும். அது மாதிரி பணம் வராமல் இருக்குது, அல்லது வேறு ஏதாவது ஒரு பொருள் முதலீடு செய்திருக்கீங்க, அதுலேருந்து ஒரு லாபங்கிறதை கிடைக்காமல் இருக்குன்னா இந்த சமயத்தில் இந்த குரு பயிற்சியினாலே பழைய கிளைண்ட்டுக்கிட்டேருந்து வர வேண்டிய பணங்கள் வருவதாக இருந்தாலும் சரி, முதலீடு செய்த இடத்திலிருந்து ஒரு லாபங்கள் வருவதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மனதிற்கேற்றாற் போல அந்த இடம் விற்பனை அடைவதாக இருந்தாலும் சரி, இவைகளெல்லாம் உங்களுக்கு சாதகமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி முன் சொன்ன மாதிரி அந்த குரு பகவானினுடைய பார்வை யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நல்லதையே செய்யும். இந்த குரு பகவானினுடைய பார்வை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு அவர் சப்தமஸ்தானத்தை பார்க்கின்றார். இந்த சப்தமஸ்தானம் பார்வை பருகின்றபடியினால உங்களுக்கு எப்படியான நன்மைகள் அப்படிங்கிறத பார்ப்போம். சப்தமஸ்தானத்தை சப்தம பார்வையினாலே குரு பகவான் அஷ்டமாதிபதி பார்க்கறதுனால திருமண தடை இருந்தால் நிவர்த்தி ஆகும். திருமண தடை இருக்குது, இவ்வளோ நாளாக நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க, பார்த்துட்டே இருக்கோம், ஆனால் திருமணமே ஆகலை, எப்போ தாங்க திருமணம் நடக்கும்னு எங்களுக்கே ரொம்ப அலுத்து போச்சு அப்படின்னா இந்த சமயத்தில் நிச்சயமாக திருமணம் கைகூடும். அதே மாதிரி இது நேர்பார்வை. குரு பகவானுக்கு பொதுவாக நேர்பார்வை 180 டிகிரி எல்லா கிரகத்துக்கும் உண்டான ஒரு பார்வை. நேராக நம்ம பார்க்கறதுக்கு நேராக பார்க்குறோம் இல்லையா, அது 180 டிகிரி. அப்படியான பார்வை கொண்டவர் குரு பகவான். விசேஷ பார்வையாக ஐந்தாம் பார்வை, அதே மாதிரி ஒன்பதாம் பார்வையும் கொண்டவர் குரு பகவான். அந்த வகையில் இந்த சமயத்தில் பார்த்தோம்னா குரு பகவான் ஐந்தாம் பாவத்தை ஐந்தாம் பார்வையாக, அஷ்டமஸ்தானாதிபதி ஐந்தாம் பார்வையாக ஐந்தாவது ஸ்தானத்தை ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்க்கின்றார். இதான் இப்படித்தான் நம்ம அந்த பலன்களை பார்க்கணும். அந்த சமயத்தை வைத்து இந்த பலனை பார்க்கும்போது எப்படியான பலன் உங்களுக்கு அப்படின்னா, வெகு நாட்களாக தடையாக இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம், அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்படிதான் இந்த விஷயம் பலன். அதனால் குழந்தை பாக்கியம் கிடைப்பதிலே ஒரு தாமதம் ஏற்படுறது. கல்யாணம் ஆகி பல வருடங்கள் ஆயிடுச்சு, ஆனால் திருமணமாகி பல நாட்கள் ஆயிடுச்சு, ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லை, எப்போது குழந்தை பிறக்கும் அப்படின்று ஆசையாக இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, வேண்டாத தெய்வம் இல்லை, வம்ச அபிவிருத்திக்கு என்ன செய்யணும்னு ஏங்குபவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த சமயத்திலே திருமணம் கைகூடி நல்லபடியான குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே மாதிரி குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக அஷ்டமஸ்தானாதிபதி 11ஆம் அதிபதி ஒன்பதாம் பாவத்தை பார்க்கின்றார். இந்த அமைப்பு அப்படிங்கிறது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக லாபம் அடைவதற்கு நல்ல ஒரு பலன்களை வருகின்றது. எங்களுடைய தாத்தா காலத்துக்கு முன்னாடி இருந்த இடங்க, அல்லது எங்களுடைய கொள்ளு தாத்தா இருந்த காலம், எங்களுக்கு அதில் பாத்தியம் இருக்கானே தெரில, அந்த இடத்துக்கு நாங்கள் இன்னும் எங்களுக்கு எப்படி தான் சுராஜித்தம் பண்ணிக்கொள்கிறது அப்படின்னு ஒரு இயங்குபவர்களாக இருந்தாலும் இந்த சமயத்திலே முயற்சி செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு நியாயமாக எவ்வளவான பங்குகள் கிடைக்க வேண்டுமோ உங்களுடைய பிதுராஜ்யம் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் சொத்திலே அவைகள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த சமயம் அதற்கெல்லாம் சாதகமானபடியான ஒரு நல்ல காலமாக வருகின்றது. அதே மாதிரி முன் சொன்ன மாதிரி தான் குரு பகவானினுடைய பார்வை ரிஷபராசிக்காரங்களுக்கு பலவிதமான நன்மைகளை வழங்குகின்றது. இந்த ஏழாம் பார்வையாக 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கின்றதுனால ஊடுபுரியான தொழில், ஒரு வேலை பார்த்து கொண்டிருக்கீங்க, ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் செய்யணும், அல்லது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, பார்ட் டைமாக இன்னொரு தொழில் செய்ய வேண்டும் என்று இயங்குபவர்களுக்கு அந்த விஷயங்கள் கைகூடும். அந்த பார்ட் டைம் பிஸ்னஸ் செய்கிறதுனால உங்களுக்கு லாபங்களும் கைகூடும். அப்படியான ஒரு சாதகமான பலன்கள் ஏற்படுகின்றது. அதே மாதிரி 11ஆம் அதிபதி 7, அது முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா? அதனால் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு அவருக்கு ஒரு சரியானபடி வேலை கிடைக்கவில்லை, அவருக்கு ஏற்றாற் போல ஒரு நல்லபடியான பொருள் ஈட்டும்படியான ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்புகள் அமைய வேண்டும் என்று ஏங்குபவர்களுக்கும் இந்த குரு பயிற்சினால நல்ல பலன்கள் கிடைக்கின்றது. இந்த குரு பயிற்சியினுடைய ரிஷபராசிக்கு இந்த நட்சத்திர வாரியான பலன்களை கொஞ்சம் நல்லா ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா, கிருத்திகை நட்சத்திரம், இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க 2, 3, 4 ஆகியவங்க ரிஷபராசியில் வருவார்கள். அவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே கொஞ்சம் உடல் உழைப்பு அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே மாதிரி ரிஷப ராசிக்காரங்களுக்கு, அதாவது ரோஹிணி நட்சத்திரம் ரிஷப ராசிக்காரங்க, அவங்களுக்கு இந்த காலகட்டத்திலே தேவையற்ற உடல் உபாதைகள் ஏற்பட்டு மறைவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி மிருகசீரிஷம் நட்சத்திரம் 1, 2 ஆகிய பாதத்தில் பிறந்தவங்க ரிஷபராசியில் வருவார்கள். அவர்களுக்கு இந்த 2024 குரு பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வருமானம் குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. முன் சொன்ன மாதிரி இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் குரு பகவானை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். குரு பகவானை முதல்ல நீங்கள் நன்கு உணர வேண்டும். குரு பகவானினுடைய தன்மையை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். குரு பகவான் அப்படிங்கிறவர் நம்ம தேவகுரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய சோலார் சிஸ்டத்திலே குரு பகவான் பூமியை விட சற்றேறக்குறைய பார்த்திங்கன்னா 100 மடங்கு பெரிய ஒரு கிரகமாக இருப்பவர். நமது சூரியனை பூமி சுற்றி வரக்கூடிய பாதை இருக்கு இல்லையா, அது மாதிரி 12 மடங்கு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர் குரு பகவான். இதுவரை நம்மளுடைய ஜீவராசிகள் இந்த பூமியிலே உற்பத்தி ஆனதிலிருந்தும் சரி, இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கும் சரி, அந்த ஜூபிட்டருங்கிற குரு பகவானினுடைய பாதுகாப்பு நம்ம பூமிக்கு பல முறை தேவைப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா, பூமியை தாக்க வருகின்ற பலவிதமான விண்கற்கள், அந்த விண்கற்கள் பார்த்தோம் அப்படின்னா பூமியை பட்டுது அப்படின்னா இந்த உலகத்தில் இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளில் 3ல் 1 பங்கு தான் உயிர் பிச்ச வரலாறுகள்லாம் இருக்குது. அது மாதிரி பல முறை நம்ம பூமியில் தாக்குதல்கள் ஏற்பட்டிருந்தாலும் குரு பகவான் அவருடைய அந்த ஜூபிட்டர் பிளானட் என்ன பண்ணியிருக்குன்னா, நம்ம பூமியை விட 100 மடங்கு அதிகமான அந்த கிராவிட்டி ஃபோர்ஸ் கொண்ட அந்த கிரகம் அப்படிங்கிறதுனால பூமியை நோக்கி வருகின்ற பல விண்கற்களை அது தன் பக்கத்தை நோக்கி இழுத்து இருக்கிறது. அதனால் பூமிக்கு பல வகையிலே அது ஆதரவு தந்திருக்கின்றது அந்த ஜூபிட்டருங்கிற குரு கிரகம். அதனால் குரு கிரகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எப்படி ஒரு மாணவர்களுக்கு வரக்கூடிய ஒரு துன்பத்தை, அவருக்கு இருக்கக்கூடிய அஞ்ஞானத்தை, வாழ்க்கையிலே முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களை ஒரு ஆசிரியர் செம்மைப்படுத்துகின்றார் அப்படி இல்லவா? அது மாதிரி தான் நம்மளுடைய பூமின்னு சொல்லக்கூடிய எர்த், இந்த பூமிக்கும் ஜூபிட்டர்னு சொல்லக்கூடிய குரு அப்படிங்கிற அந்த கிரகத்திற்குமான ஒரு சம்பந்தம். அதனால தான் அந்த குரு பகவானை நாம் நம்மளுடைய ஆசிரியராக, நமது நல்ல ஆசானாக நமது முன்னோர்கள் அதை வழிபாடு செய்கின்றார்கள். அதனால் குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வைத்து எல்லா ராசிக்காரங்களும், மேஷராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு, மகரம், கும்பம், மீனம், யார் வேண்டுமானாலும் வியாழக்கிழமையிலே நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு அறிவு கிடைக்கும். உங்களது இல்லத்தில் இருக்கக்கூடிய மாணவர் மாணவிகளுக்கு நல்ல ஒரு நல்ல சிந்தனை, படிப்பிலே நல்ல ஆட்டம், கலைகளிலே வளர்ச்சி ஆகியவைகளை அவர் வழங்குவார். அப்படியாக அந்த குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக அந்த குரு பகவானும் தட்சிணாமூர்த்தியும் வேறு வேறு. குரு பகவான் என்பவர் நவக்கிரகத்திலே ஸ்தான அமைப்பை கொண்டவர் குரு பகவான். தட்சிணாமூர்த்தி என்பவர் சிவபெருமானினுடைய அம்சமாக இருப்பவர். ஆனால் தட்சிணாமூர்த்தியை குரு பகவானுக்காக வேண்டுவதிலே தப்பு அல்ல. ராகு காலத்திலே துர்க்கையை வழிபாடு செய்வது எப்படியோ, பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வது எப்படி சிறப்போ, அது மாதிரி வியாழக்கிழமையிலே தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அந்த வியாழக்கிழமையிலே தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றலாம், அல்லது கொண்டக்கடலை சுண்டலை அவருக்கு நிவேத்தியம் செய்து அடியார்களுக்கு அவர்களை வழங்கி அன்னம் பாலித்து அவரை வழிபாடு செய்தீர்களே ஆனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சினாலே பல நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக இந்த சமயத்திலே ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சினாலே அனைத்து நலன்களும் கிடைக்கும்படியாக பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்தி பூதம் த்ரிலோகானாம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். ஓம் குரவே நமஹ.
இந்த guru peyarchi 2024 நடைபெறக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி ரிஷபராசிக்காரங்களுக்கு அனைத்து வளங்களையும் தர வேண்டும், உடல் ஆரோக்கியத்தை வழங்க வேண்டும், திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியத்தை கை கொடுக்க வேண்டும். அதே மாதிரி குழந்தை இல்லாத ரிஷபராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், வருமானம் உயர வேண்டும், தொழில் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்று இந்த சமயத்திலே குரு பகவானிடம் பிரார்த்தனை செய்கின்றோம். சிவாய நமः.